Madurai Simmakkal அருகே உள்ள வக்கீல் புதுத்தெரு பகுதியைச் சேர்ந்த செல்வகுமார் மகள் பொன் ரூபிணி. இவர் அதே பகுதியில் உள்ள மீனாட்சி மேல்நிலைப் பள்ளியில் +2 படித்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று இரவு தனது பெரியம்மா செல்வராணியுடன் அருகில் உள்ள கடைக்கு நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு சாலையோரம் கேட்பாரற்ற நிலையில் சாக்கு மூட்டை ஒன்று கிடந்துள்ளது. சந்தேகத்தின் பேரில் அருகில் சென்று அந்த மூட்டையை பிரித்து பார்த்தபோது அதில் கட்டுக்கட்டாக 500 ரூபாய் நோட்டுகள் இருந்ததால் மாணவியும் அவரது பெரியம்மாவும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். உடனடியாக அவர்கள் போலீஸ் ரோந்து வாகனத்திற்கும் கட்டுப்பாட்டு அறைக்கும் தகவல் கொடுத்துள்ளனர். அதன் பேரில் அந்த இடத்திற்கு விரைந்து வந்த விளக்குத்தூண் போலீஸ் நிலைய சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் அந்த பணத்துடன் போலீஸ் நிலையத்திற்கு சென்று சரிபார்த்த போது அதில் 17,49,000 இருந்தது. அந்த பணம் யாருடையது, எதற்காக சாலையில் வீசி சென்றார்கள், ஹவாலா பணமா அல்லது எங்கிருந்தாவது திருடி கொண்டு வரும்போது பயத்தில் அந்த இடத்தில் விட்டு சென்றார்களா என்பது உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதற்கிடையே மிகுந்த பொறுப்புணர்வுடன் சாலையில் கேட்பாரற்று கிடந்த 17 லட்சம் பணத்தை போலீசாரை அழைத்து ஒப்படைத்த மாணவி பொன் ரூபிணிக்கும் அவரது பெரியம்மா செல்வராணிக்கும் போலீசார் வாழ்த்து தெரிவித்து பாராட்டினர். சமூக வலைதளங்களில் இந்த செய்தி வைரலானதை அடுத்து பல்வேறு தரப்பினரும் அவர்களை பாராட்டி வருகின்றனர்.
வணக்கம் சார், என் பேர் செல்வமாலினி. நான் வந்து சுகுணார் கோயிலில் 5 வருஷமாக சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நைட்டு வேலையை முடிச்சுட்டு 9 மணிக்கு ஹரிஸ் ஹோட்டலில் டிஃபன் வாங்கிட்டு பிள்ளைகள் ஹரிஸ் கடைக்கு போயிட்டு வந்தனாலே அதுகளை எதிர்பார்த்துக்கு நின்றுக்கிட்டு இருந்தேன். வழியில் பணப்பை கிடந்துச்சு. நான் எடுத்து பார்த்தேன். ரூபாயாக இருக்கனால கண்ட்ரோல் வண்டி அந்த வழியாக வந்ததை அவங்கள வழி மறைச்சி நிப்பாட்டி அவங்ககிட்ட கொடுத்து, அம்மா உங்கள் பணம் காணான்னா கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னா அவங்க சொன்னாங்க, இல்லை சார் கையில் பணம் மூட்டை கிடச்சிச்சு, அதை தான் சார் உங்கள்கிட்ட கொடுக்குறேன், வாங்கம்மா கம்ப்ளைண்ட் போலீஸ் ஸ்டேஷன் வாங்கம்மான்னு கூப்பிட்டாங்க. நான் என்னால் அன்டைமாக இருக்குது, பிள்ளைய கூட இருக்குது சார், வர முடியாது, காலையில் நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் வர்றேங்க சார் சொல்லி அனுப்பிச்சி விட்டு அட்ரஸ்ஸு ப்ரூஃப் எல்லாமே கொடுத்து அனுப்பிச்சி விட்டேன். அவ்வளோதான் சார். பணம் உரியவங்ககிட்ட போய் கண்டிப்பாக சேர்ந்தா நல்லது, சந்தோஷம். ஏன்னா வேறு எதையும் எதிர்பார்க்கல சார் சொல்லி சொல்லுவேன்.